Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க மெயின் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கிட்டத்தட்ட மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு நூற்றி இருபது அடி வருங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. நூறு சதவீத வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஃபுல்லாகவே டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூலூருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோமீட்டர் வருங்க. சூலூர் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. கோயம்புத்தூருக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் இருக்குதுங்க, warehouse இருக்குதுங்க. பெரிய ஸ்கூலு, எல்லா வசதியுமே இருக்குதுங்க. அந்த ஏரியாவில் ஒரு ஏக்கரா மிக மிக குறைந்த விலையில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாமே சைட் போட்டிருக்குறாங்க. வில்லேஜும் ரொம்ப பக்கத்துலேயே வந்துருங்க. ஒரு கம்பெனி பர்பஸ்ஸு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான இடங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, கோயம்புத்தூருக்கு ரொம்ப பக்கத்தில் மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா கம்மி பட்ஜெட்டில் பார்க்கணுன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த வீடியோ மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பூமிக்கு சேலுக்கு வரதே ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அது மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா இது புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க.
இதுதான் பூமிங்க. பூமி ரோடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. ஒரு சில இடம் இடம் பார்த்தீங்கன்னா நாலு அடி அஞ்சு அடி ரோட்லேருந்து குழியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. கம்பெனி கட்டுற மாதிரி இருந்தால் அப்படியே கட்டலாங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கோயம்புத்தூர்கார் தான் வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. இந்த பூமியிலே பார்த்தீங்கன்னா இதை ஒட்டி ரெண்டு ஏக்கரா இருந்துச்சுங்க, அதுவுமே சேல் ஆயிடுச்சுங்க. இந்த பூமி மட்டும்தான் எம்டி லேண்டாக இருக்குதுங்க. மீதி எல்லாமே தென்னந்தோப்புங்க. நம்ம வாங்கி கம்பெனி கட்டினால் தண்ணி சோர்ஸ் ஆகுங்க. கிட்டத்தட்ட முந்நூறு டு நானூறு அடியிலேயே தண்ணி வந்துருங்க. அந்தளவுக்கு கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இந்த பூமி இருக்குதுங்க. எல்லா வசதிக்குமே சூட் ஆகுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் கம்பெனி, டிவிஎஸ் கம்பெனி நிறைய நிறைய இருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. நேரில் வாங்க, நேரடியாக ஓனர்கிட்டயே குறைச்சி பேசலாங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒன்றே முக்கால் கோடி வரைக்கும் சேலாக இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து விசாரிச்சுட்டே வரலாங்க. இந்த பூமி ஒன்று தான் இந்த ரோடு பேஸில் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமி நீங்கள் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.